மச்சாயமாலி. தண்ணி அடிச்சாதான் வரும். தண்ணி அடிக்காம எப்படி வரும்? கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே அடிச்சு பாருங்க, தண்ணி வரும். மச்சான் வருவாரு மல்லாக்க படுத்திருந்தேன், என் மச்சான் வரலையே, மச்சான் விடு மாடு வந்து ஊழி பிரிச்சு ஐத்தா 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 வருவாருன்னு அப்படியே படுத்திருந்தேன், என் ஐத்தா வரலையே, ஆடு வந்து உளிப்பிரிச்சேன். ஐத்தா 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 வருவாரு.
அடியே மூக்காயே,
யாரா புண்டைய கடிக்கி பொம்பளை விட்டு கூப்பிட வர்ற, ஆம்பளை கூப்பிட்டு அக்கா கூப்பிட வருவேன்.
வரமாட்டேன்னு சொன்னா எப்படி வந்த? எங்க இருந்து வந்த?
வந்து கும்மி அடிக்க கூப்பிட்டாங்க வந்தேன்.
பொம்பளை.
ஆம்பளை விட்டு கூப்பிடுறா, பொம்பளை விட்டு கூப்பிடுறா. கடிக்கி
சரி சரி, பொம்பளை வீட்டுக்கு கூப்பிடுங்க. வாமா.
கொடுத்துட்டு உட்காரு.
Hello hello. ஏண்டி மூக்காயி, என்ன சவுண்டு மட்டும் கேக்குது, ஆளா காணுமே.
சொல்லு. ஆமாடி,
எந்த தசையில பக்கம் இருந்து வர்றவ மூக்காயி?
நீ போட தொந்தி வந்து சிடி.
ஏய் தொந்தியா?
ஆமாடி, நீதாடி கோயில் கும்பாபிஷேகத்து, நீதாடி சிவகம்பட்டியில கும்பாபிஷேகம்னு தொந்தி போட்டா.
தந்தின்னு சொல்லுடி. தந்திக்கு மாற்று பேர் தொந்தின்னு வச்சிருக்கிறாங்க. தந்தி போட்டோன்னே கிடைச்சதா கைக்கு?
ஆமா கிடைச்சிருச்சுடி.
சரி வந்துட்டியா, தந்தி கிடைச்சுதானே வந்த.
ஆமாடி, கும்மி அடிக்க.
எதுக்கு உன்னை வர சொன்னா? கும்மி அடிக்கத்தானே?
ஆமா,
நீ வாட்டுக்கு அங்க நிக்கிற, எங்க வந்து எப்படி கும்மி அடிக்கிறது?
வந்து அடிக்கிறத பாரு.
எப்படி உன்னை அழைச்சு கூப்பிடுறேன்னு பாக்குறியா?
அடியே, இவர் யாருன்னு தெரியுமாடி?
அது யாருடி?
இவர் தாண்டி நம்ம ஊர் சங்க தலைவர்.
நம்ம ஊர் சங்க தலைவர் அடி.
ஆமாடி,
என்னடி இப்படி பக்கமா நின்று பேசிக்கிட்டு இருக்கேடி?
நம்ம எல்லாத்துக்கும் கூட்டினதுக்கு மெயின் காரணம் அவர் தாண்டி.
நம்மளை கூட்டு வந்த சங்க தலைவர் அடி.
ஆமா, இன்னைக்கு நமக்கு பொழப்பு கொடுத்த மகராசன்.
அட அட அட, நான் என்ன செய்வேன்? நான் நல்லா கும்பிடு வர்றி. அப்பா நமக்கு பொழப்பு கொடுத்தாரு தெரியுமா? நீ நல்லா காலில் விழுந்து கும்பிடணும்.
ஆமா ஆமாடி, இவர் யார் தெரியுமாடி?
ஆமா. அவர் யாரு?
இவர் தான் என்னைய போட்டவர்.
என்னது?
இவர் தான் என்னைய போட்டவர்.
என்ன தடி போட்டாரு?
கச்சேரிக்கடி.
அப்படி சொல்லு, ஆள் போட்டாரா கச்சேரிக்கு?
நீ கும்பாசத்துக்கு கச்சேரிக்கு ஆள் போட்டாங்க, நீ உடனே அங்க போயிருவ.
நான் என்னத்த கண்டேன்? நான் எங்கேயும் போகல, கணையதே நிக்கிறேன்.
அதை விடு, இங்க பாரு, ஒருத்தர் பல்கா இருக்காரு பாரு, பல பல பலன்னு மின்னுது பாரு கையில கழுத்துல எல்லாம்.
பல்கா
இவரதான் பத்து வருஷமா வச்சிருந்தாரு.
பத்து வருஷமா இருந்தாரடி.
ஆமா,
அப்ப தோட்டம் துறவு எல்லாமே எழுதி கொடுத்துருப்பாரு.
வீட்டு அடுத்த கச்சேரி முடிச்சு போறப்ப பத்திரம் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போவேன்.
ஒரு வரப்பை மட்டும் விட்டு வச்சிருக்கிறாரோ எல்லாத்தையும் எழுதி கொடுத்துக்கிட்டு.
ஆமா, இவர் மட்டும் நினைச்சாங்க.
ஏன்னா உட்காந்துருக்க வரப்பு வேணும்னு.
இங்க பாரு,
அங்கிட்டு யாரு?
பிஸ்கட் கலர் சட்டை போட்டு என் மாமா உட்காந்துருக்காரு பாரு.
ஏய்
இவர் தான் அஞ்சு வருஷமா நீ வச்சிருந்தாரு.
அஞ்சு வருஷமா வாடி.
எதுக்குன்னு கேக்குறியா?
எதுக்குடி அஞ்சு வருஷமா வச்சிருந்தாரு அவரு?
வீட்டு வேலைக்குடி,
என்ன வேலைக்கு?
வீட்டு வேலைக்குடி.
வீட்டு வேலைக்காரி வச்சிருந்தாரு. நீ ஒழுங்கா வீட்டு வேலை செஞ்சியா அங்க?
ஆமா, ஏன் அதான் செய்ய போய் தானே இன்ன வரைக்கும் வச்சிருக்காரு. இந்த வரைக்கும் கூப்பிட்டுருக்காரு கும்பாசத்துக்கு.
ஏண்டி இன்ன வரையும் வச்சிருக்காருன்னு இப்படி கொஞ்சம் கூட சங்கடம் இல்லாம சொல்றியேடி.
ஆ, இந்த மச்சான் தான் நீ வச்சிருந்தாரு அஞ்சு வருஷமா.
நீ உன்னை வச்சிருந்த வச்சிருப்புக்கு தாண்டி அவர் நெத்தியில பூரா ஏறி போய் கிடக்குது பாவம்.
நெத்தி எப்படி தானே பார்த்த?
ஒழுங்கா என்ன நினைச்சு விடக்கூடாது இத்தனை வருஷம் வச்சிருந்தவருக்கு.
ஆமா, அதை விட நான் அக்கா தங்கச்சி மொத்தம் ஏழு பேரு.
ஏழு பேராடி?
ஆமா,
எத்தனை பேர் எங்க இருந்து வந்தீங்க?
ஏழு பேரு. என்ன பேருன்னு கேக்குறியா?
ஆமா,
மூத்த அக்கா பேரு முக்கு.
மூத்தக்கா பேரு முக்கா.
ஆமா.
என்னடி பேரு இது?
ரெண்டாவது அக்கா பேரு கும்கு.
ஆ குமுக்கா.
ஆமா. அடுத்த அக்கம்மா பேரு காமினி.
மூணாவது அக்கா பேரு? ஆ எதை காமிக்க?
அடி பேருடி.
ஓ பேரு காமினியா? நீ நல்லா
இன்னொரு அக்கா பேர் என்ன பேரு கேக்குறியா? நக்மா.
இங்க பாரு, இது நல்லா இல்ல.
ஆமா.
பேர் வைக்க சொன்னா என்னடி இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
எங்க அக்கா தலை தெறிக்க வச்சு ஓடுது என்ன பார்த்த உடனே.
நீ பேர் வச்ச லட்சணத்துல அக்கா தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்குடி.
ஆமா, அதை விடு, இருடி வர்றேன்.
ஆ கொஞ்சம் தள்ளி போய் கடி.
இதாண்டிங்க பெரிய அக்கா, எல்லாத்துக்கும் மூத்த அக்கா இதாண்டி.
இந்த தலை நரைச்சு உட்காந்துருக்கேன் அந்த அக்காவா?
ஏக்கா கோத்ரேஜ் ஐ அடிக்கல.
ஏண்டி மூத்த அக்கால இப்படி கண்டுக்காம விட்டுட்டு அடி பாவம்.
கும்பாபிஷத்தை முன்னிட்டு கோத்ரேஜ் டை ஒரு பிளாக் ரோஸ் கிடைக்கல, வாங்கி தரல.
ஒரு டை வாங்கி கொடுக்க கூடாது? ஆ அது நீ வாங்கி கொடுத்துருந்துருக்கணே. மூத்த அக்கா பாவம் இல்லையா? வம்பாடு வட்டாக்காடி குடும்பத்துக்காக உழைச்சிருக்கும் பாவம். உழைச்சு உழைச்சு தேஞ்சு போய் உட்காந்துருக்குவாரு.
ஏக்கா மாமாவுக்கு பாயாசம் காய்ச்சி,
ம் பாயாசம் போட்டார மாமாவுக்கு?
மாமாவுக்கு பாயாசம் காய்ச்சியாச்சு.
என்னடி சொல்ற இப்படி?
ஆமா, பார்த்தாவே தெரியல.
அப்பளம் புடிச்சிருச்சா?
அதை விடு, இங்க பாருங்க பெரிய மண்டையில போற கொண்டைய, எத்தனை தண்ணி கொண்ட மண்டை மேல கொண்ட.
ஆ ஏய் மண்டையெல்லாம் கொண்டாதான் இருக்கும்.
ஏக்கா மாமா எங்க?
என்ன சைடா பொத்துது அக்கா, நான் என்ன செய்வேன்?
ஆ, எங்க மாமா?
மாமா இங்கதான் இருக்காரு. ஏய் அவருக்கு மாமாவா உனக்கு மாமாவாடி?
மேடையில இருக்காரா? தப்பிச்சுக்கிட்டா. மேடையில என்ன பண்றாரு? உன்னை இங்க விட்டுட்டு யாரை வேடிக்கை பாக்குற?
சைட் அடிக்கிறாரா
எல்லாத்தையும் மாமா நல்லா கேட்டுங்க, அக்கா சைட் அடிக்குதான்.
அக்கா? யார மாமா சைட் அடிக்குதா?
அதை விடு, இன்னொரு காப்பாரு பொத்திட்டு உட்காந்துருக்குவாரு. ஆமா, மாமா எங்கக்கா?
ஏண்டி இது என்ன மொத்தம் டோட்டல் ஃபேமிலியா உட்காந்துருக்கீங்களாடி?
ஆனா ஏழு பேர் இல்லையடி, நாங்க மொத்தம் ஏழு பேர் இல்ல.
நீ வாட்டுக்கு அக்கா அக்கானே உட்காந்துக்கிட்டு வர. ஏழு பேரா?
ஏக்கா மாமா எங்க?
உங்க அப்பா அம்மா வேலை வெட்டிக்கெல்லாம் போவாங்களா போக மாட்டாங்களாடி?
வீட்டுல படுக்க போட்டு வந்துருச்சுடி.
ஏய் இல்ல ஏழு பேரா பிறந்திருக்காளே அதனால கேட்டேன்.
ஆமா. ஏம்மா வீட்டுல படுக்க போட்டு நீ என்னம்மா பண்ற?
ம் கச்சேரி நம்ம ஊர்ல இவ்வளவு பெரிய கச்சேரி நடக்கையில
கச்சேரி பார்க்க வந்தியாக்கும், ரொம்ப வசதியா போட்டு நீ ஓடுனா விட்டுருவ நாக்கு நானு. ஏக்கா ஏய் நில்லுக்கா,
ஏன்டி இப்படி தெரிச்சு ஓட விடுறாடி அக்கால?
ஏன் சோத்துல தண்ணி ஊத்தாம வந்துட்டியோ?
இல்ல குழம்பு நல்லா சுட வைக்க வந்துருச்சான்.
ஓ ஏண்டி சாம்பார் சாதம் தானடி, கும்பாபிஷேகம் பண்ணிட்டு கறி திங்க சுண்ட வைக்க.
ஏய் சாம்பார்னா வாடை வந்துடுறா, சுட வைக்கிறதுக்கா போகுது.
அதை விடு.
ஆ
எங்கடி இன்னொரு அக்கா இங்க பாரு, நீ துண்ட. ஏக்கா நில்லு.
ஏய் நல்ல அக்காவா தேடி இப்படி ஒரு அக்கா வேற மூஞ்சிய வேற பொத்திக்கிட்டு உட்காந்துருக்காடான்னு தெரியப்படாதுன்னு.
ஏண்டி இப்படி இப்படி ஓடுனா எப்படி? அதை பாரு, இந்த அக்காவை பாரு, இவ்வளவு வாய் பேசுறியே.
எங்க? ஆமா என்ன ஜப்பான் பெண் லேடி மாதிரி உட்காந்துருக்கு உக்காதானா? நெசமா தானா?
உனக்கு மரியாதை இல்லடி.
என்ன அவ வந்து பக்கத்துல உட்காந்தா எனக்கு மரியாதை இல்லையா? என்னடி மூக்கல முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கவ? ஐயய்யே,
மானத்தை கெடுத்துது.
மானத்தை கிடக்குறியா?
இப்படி ஆ யார்கிட்ட பேசுற? நானா ஒரு ஆள் நினைச்சேன், நீ மொத்தம் ஏழு பேர் அடினாங்க.
ஏய், ஆ நீங்க ஏழு பேர் எந்திரிச்சு வந்தா நீங்க யாரும் இங்க பயந்து ஓடுற மாதிரி இல்ல.
ஆ
நாங்கெல்லாம் ஏழு எழுபது பேரை பார்த்தவங்க போயிட்டு வாங்க.
பார்த்தாவே தெரியுதுடி.
தெரிகிறதா?
ஆ
நான் உன்னை வர்ணிச்சுக்க பாடவாடி மேல பாடி கூப்பிடவா?
மேல பாடு. நீ எவ்வளவு அவ்வளவு பெரிய பொம்பளையா?
ஏய்
எங்க அக்காவை நீ கேட்டுட்டே நீ ஒரு சார் பொம்பளையா பேசி பாருடி.
ஏய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல?
ஏய் உன் வயசு தெரியாதாடி எனக்கு.
ஏ ஓ லட்சணம் தெரியாது எனக்கு.
பட்டுக்கோட்டையிலே கோப்பே பருப்பு விக்கையிலே, பட்டுக்கோட்டையிலே கோப்பே பருப்பு விக்கையிலே, நானும் முன்னாடி ஓ ஓக்கா ஓ உன் குடும்பமே பெரிய ஓ குடும்பம்.
வேளாங்கண்ணியில உம்மா விறகு திக்கையில, வேளாங்கண்ணியில உம்மா விறகு திக்கையில, நாலு மல்லாட்டி உட்காந்து ஏழு பேரும் ஓ, ஒப்பா அம்மாலாம் ஓ, உன் குடும்பமே ஓ ஓ ஓ. யார்?
திண்டுக்கல்லிலே உன் தங்கச்சி பூட்டு விக்கையிலே, திண்டுக்கல்லிலே உன் தங்கச்சி பூட்டு விக்கையிலே, நானும் முள்ளாட்டி தங்கச்சி ஓ தங்கச்சி ஓ ஓ ஓ உன் குடும்பமே ஒரு ஓ குடும்பம்.
மணப்பாறையில உம்மா முறுக்கு விக்கையில, மணப்பாறையில உம்மா முறுக்கு விக்கையில, நானும் மல்லாட்டி உன் குடும்பமே ஓடி. என்ன
உன்னை பத்தி தெரியாதாடி எனக்கு.
என்ன தெரியாது?
பக்கோடா அக்கடான்னு படுத்து கிடந்தவ
ஏய், ஏழு நாளுக்கு ஏழு பேரை கூட்டிக்கிட்டு போன நீ என்னைய பத்தி பேசுறியா? ஓ யோக்கி தானே நான் சொல்லவா?
பொடி ஓசியில போன உன்னை பத்தி தெரியாது எனக்கு.
ஏய், நான் ஓசியிலையும் போக மாட்டேன், உட்காந்து போக மாட்டேன். எனக்கு மொத்தத்துல போறதே பிடிக்காதுடி,
ஆ ஆமா ஆமா சொன்னாங்க சொன்னாங்கடி.
சுத்தமாவே பிடிக்காதுடி, நருசா பிடிக்காதுடி.
அப்படியா?
ஆமாடி.
இத்த வித்தால கல்லி வரவழைக்க போனானா கத்தால முள்ளு கொத்தோட வந்துச்சான்.
அடடடா, தண்ணியில கிடக்குதான் நார, அதுதான் கிடக்கு ரத்தத்தண்டி சார.
நாலு மூணு ஏழு நாயனக்கார புடிச்சு நாயத்தை கேளு நானா.
அடாடா, புருஷன் கிடக்காத சக்கலாத்தி கரண்ட் கம்பத்துல ஏறிக்கிட்டு பார்த்தாலும் கல்ல புருஷன் வரலான்னு.
எய்த்த வீட்டுக்கார ஆம்பளை பையன் பெத்தாண்டு உலக்கை எடுத்துட்டு மங்கு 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 இடிச்சுக்கிட்டானா.
உனக்கு நல்ல மரியாதை இல்ல. எதிர்த்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை இருந்தா நீ என்ன இடிச்சுக்கிட்டு சாகுற மாமா. முகரையில பாரு.
குத்தாலத்து குரங்கு அவளை புடிச்சுக்கிட்டு
ஏய், என்ன ஒரு மாதிரியா செய்த சொல்லிடுறியா சிறங்க? யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா? முத ஏன்
கடையில விற்கிறது சாம்பு.
நல்ல மரியாதை உனக்கு.
ஏண்டி மரியாதை இல்லைன்றா?
ஏண்டி எட்ட நாவுக்கு ஏமாந்தவ, பால்கோவாக்கு பல்ல காட்டுனவ, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடி? எனக்கிட்டே வச்சுக்கிட்டேன் உன்கிட்ட இழுத்து வச்சு.
போடி ஓசியில போனவளே, ஒன்னராக்கி போனவளே, தமிழ்காரண்ட போனவளே, கீபோர்டு போனவளே, மைசூர்காரண்ட போனவளே, கேமரா காரண்ட போனவளே, ஊர் பையில ஒன்னா பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்துட்டு ஃப்ரீயா உள்ளவளே.
ஏய், அவங்ககிட்ட எதுக்கு போனேன்? கச்சேரிக்கு கூட்டிக்கிட்டு போக போனேன்.
அப்ப நானும் தப்பா சொல்லல.
உன் உன்னைய மாதிரியா உன்னைய மாதிரியா இவங்களெல்லாம் கூட்டு போனதானே கச்சேரி பண்ண முடியும்.
இப்ப நான் எதுக்கு போனேன்? அப்ப நானும் கச்சேரி தானே போனேன்.
அதுக்கு தான் இவங்களை பூரா கூட்டிட்டு போனேன்.
அப்படியா?
நீ எதுக்கு போன?
நானும் கச்சேரிக்கு தான் போனேன்.
அப்படி சொல்லிட்டு தெளிவா.
நான் ஸ்பெஷல் கச்சேரிக்கு போனேன்.
என்ன கச்சேரி?
அதெல்லாம் வெளியில சொல்ல முடியுமாடி?
ஏண்டி கச்சேரிக்கு வந்தேன் கச்சேரிக்கு வந்தேனே, உன்னை நான் எப்படி பாட்டு பாடி கூப்பிடுறேன்னு பாக்குறியாடி?
அத ஆ கூப்பிடுறீ பாப்பா.
ஏ யக்கா யக்கா அடியே மூக்கா யக்கா, ஏ யக்கா யக்கா அடியே மூக்கா யக்கா, ஏ தங்கச்சி தங்கச்சி அடியே. அதுக்குள்ளே வரா சக்கலாத்தி இடிச்சுக்கிட்டு வரா அவர் வரையிலேயே.
எத்தா தண்டி?
ஏய் வரேனேவா உனக்கு சருவுது?
ஏய் ஏண்டி ஏன் என் மச்சான் உட்காந்துருக்காங்க விஷயம் தெரியுமா உனக்கு?
ஏன் உட்கார்ந்துருக்கிறாங்க?
குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்காங்கடி. கையில் எந்திரிச்சா பிரிஞ்சிரும். ஆனாதான் என் மச்சான் உட்காந்துருக்காரு.
அதனாலதான் எந்திரிக்க முடியாம உட்காந்துருக்கிறாங்களோ?
ஆமா, ஏன் இந்த மச்சான் நிக்கிறாங்க தெரியுமா?
ஏன் நிக்கிறாங்க இவங்கெல்லாம்?
கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே புதன்கிழமை குடும்ப கட்டுப்பாடு தயார் நிலையில இருக்காங்க.
அட்வான்ஸ் புக்கிங்ல.
அதான் ரெடியா இருக்காங்க. அதை விடு, நீ இவ்வளவு அழகா இருக்கியே.
அடா அடா அடா. சரி. ஏய் தொடாத, எனக்கு தொட்டு பேசினாலே பிடிக்காது, தள்ளி பேசு.
சரி பாடி காட்டவா?
ஏய் என்ன சொல்ற?
நீ பாடி காட்டுடி.
ஏய் பாட்டு பாடி காட்டுடி.
ஆ பாடி காட்டு.
நீ பாட்டுக்கு பாடியா காட்டவா டவுசரை காட்டவான்னு இருக்காம.
போட்டி.
பாட்டு போட்டி யார் ஜெயிக்கணும்?
ஆமா, இங்க இருக்க சேவகப்பட்டி பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு உனக்கு எனக்கு போ பேச்சு போ சாரி பாட்டு போட்டி.
பாட்டு போட்டி. ஆ
நான் ஜெயிச்சேன்னா நீ ஜெயிக்கிறேன்னு, நான் ஜெயிச்சா இப்ப நீ ஜெயிச்சிட்டியாக்கும் நீ ஊர்ல ஃப்ரீயா போயிடணும்.
பாத்துருவோம். ஏய்
நானும் ஜெயிச்சா நீ தான் ஊர்ல ஃப்ரீயா போகணும்.
எதுக்குடி பிரியா போக?
ஒரே கண்டிஷன் தான்.
எதுக்குடி பிரியா போக?
அப்புறம் போட்டி ஜெயிச்சா ஒரு பந்தயம் வேணாமா?
போட்டியில ஜெயிச்சா மச்சாங்கெல்லாம் நமக்கு பரிசு கொடுத்து அனுப்புவாங்க. எப்படிப்பட்ட ஊருக்கு வந்திருக்கோம், நீ என்ன பிரியா போறே ஓசியில வரேன்னு இருக்க பார்த்தேன்.
அதுதான் ஸ்பெஷல் பரிசு. நான் தோத்தாலும் நீ தான் போகணும், நீ தோத்தாலும் நீ தான் போகணும்.
ஆல்ரெடி நான் தான் வந்திருக்கேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஆமா ஆமா, பாடி பாடி காட்டு.
உன்னை பார்த்து வர்ணிச்சு நான் ஒரு பாட்டு பாடவா? இந்த பக்கமா வா. உன் இடுப்பை பார்த்தோன்னு எனக்கு ஒரு பாட்டு வருதுடி. குறுக்கு சிரித்தவளே.
என் குடும்பத்தை கெடுத்தவளே.
உன் குடும்பத்தை கெடுக்கத்தை அங்கிருந்து பச்சேரி வந்திருக்கேன் நானு.
ம்
எனக்கு வேற வேலை இல்லைல்ல. நிலக்க இது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது.
காமன் விடுவானோ தூக்கவல்ல மாமா, தன்னை தூக்கி கொஞ்சம் காமி.
ஏய் என்ன நான் எடுத்து விடுவேன் நீ? ஏய் ஐயோ தூக்கம் வரலன்னா பாய தூக்கி அப்படி ஓரமா போய் படு. இந்த பக்கம் மினி ஓட்டம் இருக்குதா, அந்த பக்கமே நல்லா இருக்குதா?
ஏழை வந்தப்ப அவ்வளவு கூட்டம் இருந்துச்சு.
ஏய் இப்ப மட்டும் என்ன, எங்க மச்சான் எங்க ஊர் அப்படியே ஆடி களைச்சு பார்த்தேன், கண்ணலகரை இறக்கி சாமியை கும்பிட்டு பக்தி மயக்கத்துல உட்காந்துருக்குறாங்க.
ஒரு ம் சரி, நீ என்னை பத்தி பாடுனீங்களே, ரெண்டு தடவை நான் தானே ஜெயிச்சேன்.
சரி
என் மச்சான் கை தட்டுனீங்களா?
கையை தட்டிருங்க.
யாரு ஜெயிக்கிறாங்களோ கை தட்டணும், ஓகேவா? அப்பதான் ஃப்ரீ சர்வீஸ்.
உன் சேலையை பார்த்து நான் பாடுறேன் பாரு.
ஓகே ஓகே, ரெடியா?
கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
நசுக்கு
ஏய்
என்னடி கட்டரும்பு புகுந்துச்சு நல்ல பாம்பு புகுந்துட்டு பாட்டு போறவன் நான் பாடுறேன் பாரு.
என்னடி சொல்ற? முகரையில பாரு. மனசு மயங்கும்.
மசுற புட்டுங்கு.
என்ன எதை பாடுனாலும் கேட்டு போடுற, என்ன டோல் கேட்டு வச்சிருக்கியா நீனு?
பாடுடி பாடுடி
சரி, என் மச்சான் எங்களுக்காக நான் சூப்பர் பாட்டு வச்சிருக்கேன்.
பாடுடி,
ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்துக்குடி மாமா.
அத பார்த்து கடி மாமா.
என்னடி சொல்ற?
ஆமா அதை விடு. உங்க கூட தங்கச்சிக்காரி ஒருத்தி வந்தாலே அவனுக்கு ஆளவே காணா, அவளுக்கு சம்பளம் இல்லையா?
என்னடி இப்படி சொல்லிவிட்ட? என் அக்கா தங்கச்சி ஊராமே அம்புட்டு அர்த்தம் கட்ட வரலடி.
வாடிங்க, நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு அழகா இருக்கீங்களே, இங்க வா, வெக்கப்படப்படாது.
இப்ப வந்துடுறான் பாரு. பத்தையா வெக்கப்படுற வயசு.
உம் இவ்வளவு அழகா இருக்கீங்களே ரெண்டு பேரும். எனக்கு ஒரு டவுட்டு, உங்களுக்கு குசு வருமாடி?
ஏய் என்ன டபட்டு? ஏய் முகரைகளை பாருங்க.
ஏன் அழகா இருந்தா குசு, ஏன் அழகா இருந்தா குசு வராதா?
பொம்பளை பிள்ளைய கூப்பிட்டு வச்சு என்னடி கேட்டுக்கிட்டு இருக்கிற? நல்ல மரியாதை கெட்டு போகும் உனக்கு.
எதுனா கொடுமையாவில இருக்கு.
நீ விடிய காலையில உட்காந்து பாரு, வரதா வரலையா?
ஏன் மச்சான் அழகா இருந்தா குசு வராதா?
ஏய் திரும்ப திரும்ப அதை கூட என்ன?
சரி அதை விடு. நீங்க அமைதி படையா அதிரடி படையா?
ஏய் நாங்கெல்லாம் பெண்கள் எல்லாம் அமைதியாத்தே இருப்போம்.
ஆமா வந்தவனே பார்த்தேன், பிரிய சத்தியம்மா சொல்லிட்டாங்க ஏழு மணிக்கு ஆரம்பிக்கணும் வந்துடுறா தம்பின்னு.
என்னன்னு? ஆமா, நாங்கெல்லாம் நாலு மணிக்கே வந்துட்டோம்.
என்ன வந்து நீங்க மேக்கப் ரூம்குள்ள ரெண்டு பேரும் அமைதிப்பட ரொம்ப ஸ்லோவா பிரிச்சுட்டு விட்டீங்கல்ல, அப்பயே தெரிஞ்சு நீங்க அமைதிப்படை தாண்டி.
ஐயா, அப்ப நீ மேக்கப் ரூம்ல மேக்கப் போடல, இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சிருக்க.
ஆமா அதை விடு.
ஆ ஆமா,
நம்ம சேவகப்பட்டி ஊரு அருமையான ஊரு. என்னன்னு சொல்ற, வந்தோடனே கூட்டி போய் போட்டாங்கடி சாப்பாடுடி.
என்ன அருமை? என்னடி சொல்ற? அருமையான சாப்பாடு.
என்ன சாப்பாடுன்னு கேளு.
என்ன சாப்பாடு?
கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. ஏய் ஆட்டுக்கு ஏது முட்டை?
அப்புறம் ரெண்டு உருண்டையா இருந்துச்சு,
அது ஆட்டு கொட்டை.
கொட்டையே கிடைக்கீங்களா?
ஏய் ஆடு வெட்டும் போது எல்லாத்தையும் வெட்டி போடுவாங்க.
ஆமா சரி என்ன பாடு நீயே, நான் உன்னை பாடி கட்டட்டா?
ம் ஆமா. ஏய் பாட்டு பாடி காட்டுமா?
நீ பாடி கட்ட மின்னல வாமா, எங்க மாடி போற?
நீ என்ன எப்ப பார்த்தாலும் பாடி காட்டு பாடி காட்டுன்னு சாட்டாவே பேசிக்கிட்டு இருக்க. புள்ள மிரளுது இல்ல.
தமிழ் இசை
ஐயோ நான் என்ன செய்வேன்?
முத்து மாரி நீ செத்த.
ஐயோ
தமிழ் இசை பாடுகின்ற வனம் பாடி நம்ம முத்துமாரி போடல.
ஏய் முத்துமாரி வச்சு என்ன பாடிக்கிட்டு இருக்க நீனு?
அதை விடு.
ஆ என்ன பாட்டு?
இன்னொரு படம் அருமையான பாட்டு இருக்கு. இப்ப நான் தானே ஜெயிச்ச கை தட்டுறது இல்லையா?
இங்க பாரு, இந்த ஊருக்கு வந்த முத உனக்கு எத்தனை புருஷன் அதை சொல்லு. அவளை விடு,
வர்ணிச்சு பாட்டு முடிச்சுக்கிறேன்.
அவளை வர
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிவளை பாவாடை இல்லை என்றால் பார்க்க வைக்குமா?
மானத்தை கெடுக்காம விட மாட்டான். செருப்பை கட்டி அடிப்பாங்க. கூட்டி வச்சு பொம்பளை பிள்ளை என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிற நீ?
ஆமா, நான் இவ்வளவு அழகா இருக்கேனே, இது எந்த
ஏய் ஐயய்ய, என்ன இப்படி இவ்வளவு கசமா முடிச்ச பொம்பளையா போலக்க. இங்க வா, உனக்கு எத்தனை புருஷன், உன்னை எங்க எங்க பொண்ணு கேட்டாங்க?
சரி.